இவைகள் கர்த்தருடைய பண்டிகைகள் என்றும் நித்திய கட்டளை என்றும் அந்நியர்களும் கொண்டாட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருப்பதினால் இந்த கட்டளையை நாம் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் மாம்சத்தின்படி அல்ல, ஆவியின்படி மனதார இந்த பண்டிகை நாட்களில் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரிடத்தில் நம் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி கர்த்தருக்கு ஆராதனை செய்து கர்த்தருக்கு துதிபலி செலுத்தி நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். சபை கூடி கர்த்தரை தொழுது கொண்டு நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம். கர்த்தரின் பண்டிகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் கர்த்தருடைய பண்டிகைகள் என்றும் நித்திய கட்டளை என்றும் அந்நியர்களும் கொண்டாட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருப்பதினால் இந்த கட்டளையை நாம் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் மாம்சத்தின்படி அல்ல, ஆவியின்படி மனதார இந்த பண்டிகை நாட்களில் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரிடத்தில் நம் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி கர்த்தருக்கு ஆராதனை செய்து கர்த்தருக்கு துதிபலி செலுத்தி நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். சபை கூடி கர்த்தரை தொழுது கொண்டு நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். இப்பொழுது புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்றால் என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். பஸ்கா பண்டிகையின் முதல் நாளிலிருந்து 7 நாட்கள் ஆசரிக்கப்படுகிற பண்டிகையாய் இருக்கிறது. இந்த கர்த்தருடைய பண்டிகைகள் என்பது நாம் கொண்டாடுகிற பண்டிகை என்று நினைக்க கூடாது. இந்த வார்த்தையை சற்று மாற்றிக்கொள்ள வேண்டும். அனுசரிக்கிற பண்டிகையாக இருக்கிறது. கொண்டாட்டம் என்றால் அது சந்தோஷப்படுகிற ஒரு காரியமா இருக்கிறது. ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிற இந்த பண்டிகைகள் கர்த்தருடைய சிலுவைப்பாடு, அவருடைய துக்கம், அவருடைய மரணத்தை குறித்து தியானிக்கிற 7 நாட்கள் என்று இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகையை குறித்து இந்த நாட்களில் சிறுமையின் அப்பம் புசிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருப்பதினால் இது துக்கமாக அனுசரிக்க வேண்டிய காலங்களாக இருக்கிறது. துக்கம் என்றால் கர்த்தர் இறந்து விட்டார் என்று துக்கம் கொண்டாடுவதல்ல. நம்மை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் அவர் நமக்காக இந்த அளவுக்கு பாடுபட்டாரே, அவர் நமக்காக ஜீவனை தந்தாரே என்று நினைத்து பார்க்கும் நாட்களாகவும், கர்த்தரை தொழுது கொண்டு அவரை ஆராதித்து அந்த உணர்வை அடைகிற நாட்களாகவும், மொத்தத்தில் சுருக்கமாக சொல்ல வேண்டும், ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் கர்த்தரை தேடுகிற நாட்களாக, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கிற நாட்களாக இந்த நாட்களை நாம் அனுசரிக்க வேண்டும். அதுவே சரியான பண்டிகையாய் இருக்கிறது. புளிப்பில்லா அப்ப பண்டிகை 7 நாள் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்பது என்ன? புளிப்பு என்பது பாவத்தை குறிக்கும்.
புளிப்புள்ள அப்பம் என்றால் ஈஸ்ட் கலந்து செய்யப்படுகிற பிரெட்டாக இருக்கிறது, கோதுமை பிரெட். ஆனால் புளிப்புள்ள அப்பம் என்பது சப்பாத்தியை குறிக்கும். இப்படி இருக்க புளிப்பில்லா அப்பம் என்றால் பாவம் இல்லாத உபதேசம், பாவம் இல்லாத வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். புளிப்பில்லா அப்பம் என்பது நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டிய நாட்கள், நாம் பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டிய நாட்களாக இந்த நாட்களை நாம் அனுசரிக்க வேண்டும். இதுவே கர்த்தருடைய பார்வையில் சரியான பண்டிகை ஆசரிப்பாக இருக்கும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் வார்த்தைக்கு செவி கொடுத்து நம் வாழ்க்கையில் சில காரியங்கள் நமக்கு நடப்பதுண்டு. அதாவது நாம் மிகப்பெரிய பாவங்களுக்கு விலகி இருப்போம். ஆனாலும் சிறு தவறுகள், சிறு பாவங்கள் நம்மிடத்தில் ஒட்டி கொண்டிருக்கும். பாவங்கள் என்றாலே பாவங்கள் தான், சிறியது பெரியது என்று இல்லை. சிறிய பாவமும் கர்த்தருக்கு அருவருப்பானதுதான். ஆனால் அவைகளை நாம் விடாமல் பிடித்து கொண்டிருப்போம். சிலவை நம்மை ஒட்டி கொண்டே இருக்கும். உதாரணத்திற்கு பொய் பேசுவது, பொறாமைப்படுவது, ஒருவரை பற்றி கோல் சொல்வது போன்ற காரியங்கள் இருக்கும். கொலை செய்யவில்லை, விபச்சாரம் செய்யவில்லை என்றாலும் இப்படிப்பட்ட பாவங்கள் நமக்குள் ஒட்டி கொண்டிருக்கும். இதையெல்லாம் இந்த பண்டிகை நாட்களில் நாம் அதை நம் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு விட வேண்டும். புளிப்பில்லா அப்பம் என்பது இப்படிப்பட்ட புளிப்புகளை நம்மிடத்திலிருந்து நீக்குகிற நாளாக கர்த்தர் சொல்லுகிறார். பஸ்கா பலியாகிய நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை நீக்கி, நம்மிடத்தில் இருக்கிற அந்த புளிப்பை நீக்கி போட்டு நம் ஆவியை, ஆத்துமா, சரீரத்தை சுத்திகரிக்க, நம்மளுடைய ஆத்தும சுத்திகரிப்புக்காக அவர் தம் இரத்தத்தை சிந்தி நம்மை பாவத்தை போக்க, நம்முடைய பாவத்தை போக்குவதற்கு அவர் பிறந்தார். அவர் சிலுவையில் அறையப்பட்ட நாள் தான் பஸ்கா பண்டிகையின் நாள். அவர் உயிர்த்தெழுந்த திருநாள் முதற் பலன் பண்டிகையின் நாள். புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்பது கர்த்தர் சிலுவையில் தம்மை ஒப்பு கொடுத்த நாளிலிருந்து 7 நாட்கள் கர்த்தருடைய சிலுவை பாடுகளை, அவருடைய வலி வேதனைகளை நாம் உணர வேண்டும். நம்மை தான் கர்த்தருடைய தியாகத்தை நினைவு கூறும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை நினைவு கூறும் நாளாக ஆண்டவர் இந்த காலங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை வருடா வருடம் நாம் இதை செய்ய வேண்டும் என்றுதான் இந்த நாட்களை நமக்கு நியமித்து கொடுத்திருக்கிறார். புளிப்பு என்பது பாவம். நாம் பாவத்தை விட்டு மனம் திரும்புகிற நாளாக இந்த 7 நாட்களையும் நாம் எடுத்துக்கொண்டு வாரத்தின், அதாவது பஸ்கா பண்டிகையின் நாள் அன்றும் நாம் சபை கூடி வர வேண்டும். இந்த காலத்தில் இப்படி இந்த பண்டிகையை ஆசரிக்கலாம் என்ற ஒரு ஆலோசனை தான். பஸ்கா பண்டிகையின் நாளன்று நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஆராதித்து, அவருடைய சமூகத்தில் காத்திருந்து உபவாசித்து நம்மை தாழ்த்தி கர்த்தருடைய சிலுவை மரணத்தை தியானிக்கலாம்.
அதற்கு அடுத்து வருகிற முதல் வாரத்தின் முதல் நாள் முதற் பலன் காணிக்கையாக நாம் கர்த்தருக்கு காணிக்கைகளை நம் வாழ்க்கையில் முதற் பலன்களை, நம் விவசாயம் செய்கிறவர்கள் தங்கள் நிலத்தில் விளைகிற முதற் பலன்களையும், தங்களுடைய சம்பாதிக்கிறவர்கள் தங்களுடைய சம்பளத்தின் ஒரு பகுதியையும் முதற் பலனாக கர்த்தருக்கு கொண்டு வந்து காணிக்கை செலுத்தலாம். தசம பாகங்களை கொடுக்கிற நாளாக நாம் அதை செய்யலாம். நம்மால் முடிந்த வரை கர்த்தருடைய ஊழியத்திற்கும் கர்த்தருடைய திரு சபைகளுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உதவி செய்து அந்த நாளை நாம் கொண்டாடலாம். இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகையின் 7 நாட்களும் நம்மை தாழ்த்தி நம் சுய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கிற நாளாக, நம் இருதயத்தை ஆராய்ந்து நம்மிடத்தில் என்னென்ன குறைகள் இருக்கிறது, யாரை பற்றியாவது புறம் கூறி இருக்கிறோமா, நாம் யாரை பற்றியாவது தவறாக பேசி இருக்கிறோமா, யார் மனதையாவது காயப்படும்படி பேசி இருக்கிறோமா, யாரையாவது திட்டி இருக்கிறோமா, தூஷித்திருக்கிறோமா, கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வேத வசனத்தை கை கொள்கிறவர்களை, இதெல்லாம் பாவமாக இருக்கிறது. அவர்கள் தவறு செய்திருந்தாலும் அவர் கர்த்தர் கேட்பார். நாம் அப்படி தூஷிப்பது மிக தவறு. அப்படி ஏதாவது செய்திருந்தால் இந்த நாட்களில் அவைகளை கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் மன்னிப்பை பெற்றுக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட காரியங்களை இந்த 7 நாட்களும் கர்த்தர் நமக்காக செய்த தியாகத்தை நினைத்து நம் பாவங்களை அகற்றி, புளிப்பை அகற்றி, புளிப்பில்லா அப்பமாக சாப்பிடுவது போல நம் வாழ்க்கையில் பாவமில்லாத வாழ்க்கைக்குள் நுழைகிற இந்த 7 நாட்கள் மட்டுமல்ல, பாவமில்லாத வாழ்க்கையை தொடங்குகிற நாட்களாக இந்த நாட்களை நாம் அனுசரிக்க வேண்டும். இது இப்படி நாம் செய்யும் போது கர்த்தருக்கு பலி செலுத்தி, கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி, மனம் திரும்பி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வேதத்தை தியானித்து கர்த்தரை ஆராதித்து துதி பலி செலுத்தி நாம் இந்த நாட்களை நாம் அனுசரிக்க வேண்டும். வார பஸ்கா பண்டிகையின் நாளும் அதிலிருந்து தொடங்குகிற 7ஆம் நாளும் இப்படி நாம் அனுசரித்து விட்டு மற்ற நாட்களில் நடுவில் இருக்கிற அந்த 5 நாட்களும் தகன பலிகளை செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இந்த வேத பகுதியில். அதனால் அந்த நாட்களில் சபையாக கூடியோ அல்லது முடியாவிட்டால் வீட்டிலேயோ இருந்து கொண்டு எங்கிருந்தாலும் பரவாயில்லை, நாம் கர்த்தருக்கு ஆராதனை செய்வது நல்லது. கர்த்தருக்கு துதிபலி செலுத்தி நம்மை தாழ்த்தி தனிமையாகவோ குடும்பமாகவோ கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். இப்படி செய்யும் போது அது தகன பலி செலுத்தியதற்கு சமமாக இருக்கிறது. இப்படி நம்மை இந்த காலத்திற்கு ஏற்றபடி, நியாயப்பிரமாண காலத்தில் நாம் அல்ல, இந்த காலத்திற்கு ஏற்றபடி நாம் இந்த பண்டிகைகளை கொண்டாடலாம். அது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. அதை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்படி செய்யும் போது நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். மிக மிக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். இதை செய்து பார்க்கலாம்.
இப்படி புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்பது கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக கொடுக்கப்படுகிற பண்டிகையாக இருக்கிறது. எல்லா பண்டிகையும் நம்மை சுத்திகரிப்பதற்கான ஒரு ப்ரொசீஜர் அதில் இருப்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். எல்லா பண்டிகையிலும் 7 பண்டிகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது கர்த்தரிடத்திலிருந்து. அந்த 7 பண்டிகைகளும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாமே நம்மை சுத்திகரிப்பதற்கும் கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள இடையில் உள்ள அந்த உறவை புதுப்பிப்பதற்கும் ஏற்ற விதமாக இருக்கிறது. முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், நம்முடைய இருதயத்தை இந்த நாட்களில் நாம் தாழ்த்த வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான கட்டளையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புளிப்பில்லா அப்ப பண்டிகையின் முதல் நாளும் 7ஆம் நாளும் ஓய்வு நாளாய் இருக்க வேண்டும். வேலைக்கு செல்லக்கூடாது, சபை கூட வேண்டும். மற்ற நாட்களில் வேலைக்கு செல்லலாம், ஆனால் துதிபலி செலுத்த வேண்டும். இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகையின் நாட்களில் நாம் செய்ய வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், நம்மிடத்தில் உள்ள பெருமை என்னும் அருவருப்பை, கர்த்தருடைய அருவருப்பை அதை எடுத்து போட்டு நம்மை நாம் தாழ்த்தி தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்தில் தாழ்மையாக நாம் இருக்க வேண்டும். அது எப்படி என்றால், நம் இருதயத்தில் மேட்டிமை இருப்பதினால்தான் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதில்லை. யார் சொன்னாலும் வேத வசனத்தை தியானித்தாலும் அதை கேட்காமல் போவதே பெருமை. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடாதிருக்கிறதே பாவம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஊழியக்காரர் தம்முடைய செய்தியை, கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும் போது அது எங்கிருந்தாலும் அதை கேட்டும் அதை செவி கொடுக்காமல், அதை கேட்டும் அதை புரிந்து கொள்ளாமல், ஏற்றுக்கொள்ளாமல் என் வேலையை நான் பார்க்கிறேன் என்று செல்வது பெருமையாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட பெருமையை கர்த்தர் நம்மை விட்டு அகற்றி போடும்படியாக சொல்லுகிறார். இதுவும் ஒருவித புளிப்பு தான், மிகப்பெரிய புளிப்பு. கர்த்தர் அருவருக்கிற பாவங்களில் மிக பிரதானமான பாவங்கள் என்றால் அதில் பெருமையும் ஒன்று. பெருமையும் ரத்தம் சிந்துதலும் கர்த்தர் மிக மிக அருவருப்பாக நினைக்கிற காரியமா இருக்கிறது, வேசித்தனமும் கூட. அதனால் இப்படிப்பட்ட பாவங்கள் நம்மிடத்தில் இல்லாதபடி நாம் காத்து கொள்ள வேண்டும் நம் இருதயத்தை. பெருமை என்பது ஒரு வித குணம், அது நேரடியாக பாவமாகாது. அந்த பெருமையின் நிமித்தம் நாம் செய்கிற செயல்கள், பெருமையை வைத்துக்கொண்டு நாம் செய்கிற செயல்கள் பாவமாக வரும். பெருமை என்ற குணம் இருக்கும்போது நாம் பாவம் செய்வோம். கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்காமல் போவது, வேத வசனத்தை எடுத்து படிக்காமல் செல்வதே ஒரு பெருமைதான், அது ஒரு திமிர்தான். எனக்கு எல்லாம் இருக்கிறது, நான் ஏன் அதை படிக்க வேண்டும் என்ற அவலனே ஒரு மனப்பாங்கு. அப்படி இருக்கக்கூடாது. நாம் மனம் திரும்பி நாம் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை விட்டு அகற்றி போட்டு பெருமையை தூக்கி எறிந்து தாழ்மையை அணிந்து கொண்டு பரிசுத்தமாய் வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதை பழக வேண்டும். அது ஒரே நாளில் முடியாது. நாம் அதை தொடங்கும் நாட்களாக இந்த நாட்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் இந்த அருவருப்பை நம்மை விட்டு அகற்றி போட்டு முற்றிலுமாக இந்த பாவத்தை விட்டு விலக வேண்டும். இந்த துர்க்குணத்தை நம்மை விட்டு அகற்றி போட்டு விட வேண்டும். தாழ்மையுள்ள இருதயத்தோடு புளிப்பில்லா அப்பம் போல நாமளும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ளுகிற நாட்களாக இந்த பண்டிகைகள் இருக்கிறது. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.